நம்மளுடைய முகத்துக்கு அழகு சேர்ப்பது வெளிப்புற தோற்றம் தான் நீங்கள் எல்லாரும் பல பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. நம்மளுடைய முகத்துக்கு ரொம்ப ரொம்ப அழகு சேர்க்கறதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய முகத்துக்கு உள்ளே இருக்கிற, அதாவது வாய்க்குள்ளே இருக்கிற பற்கள் தான். உண்மையாகவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வாய்க்குள்ளே இருக்கிற பற்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்குள்ள வாய்க்குள்ள பற்கள் இல்லைன்னு சொன்னாலே பற்கள் டேமேஜோ ஏதோ சம்திங் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளுடைய முகத்தோட அழகே மாற்றிடும். இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு பக்கமாக வீங்கிடும், பெரிய பிரச்சனையை உருவாக்கிடும். பல்லு இல்லைன்னா டொக்கு விழுந்துடும் சொல்லுவாங்க. ஸோ பல்லு வெளியே வந்துச்சுனாலும் மேலே தூக்கிட்டு வந்துச்சுனாலும் நம்மளுக்கு அழகு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக இருக்கிறதுக்கு தோற்றம் தெரியறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பல்லு. ஸோ நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பல்லு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உண்ணக்கூடிய உணவுகளை வந்து நம்ம மென்று தின்றதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா தேவைப்படுது. இது அனிமல்லேருந்து நம்மளை வரைக்கும் எல்லாருமே ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா காமனான விஷயம். ஸோ பற்கள் வந்து எல்லா விதத்துக்கும் பயன்படக்கூடிய ஒன்று. இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா பல்லு இல்லைன்னு சொன்னாலே நம்மளுடைய முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கம், டொக்கு இது மாதிரி விழுந்துரும். ஸோ பேசும்போதும் பார்த்தீங்கன்னா நாக்கு வந்து அங்கங்கே அடிபட்டு நாக்கும் வந்து அதில் அடிபட சான்சஸ் இருக்குது. ஸோ நாக்கை வந்து நம்ம கடிச்சுப்போம். ஸோ இப்படி பல்லு ரொம்ப ரொம்ப முக்கியம், மனித உடம்புக்கு வந்து பல்லு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம். ஸோ இந்த பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாம் பண்ணுற சின்ன சின்ன தவறுகளால் நம்மளுடைய உடம்புல இருக்கிற இந்த பற்கள் வந்து சொத்தையாகி டேமேஜ் ஆகி பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்கிறது. ஸோ நம்மளுடைய ப்ராப்ளத்தில் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். எந்த வலியை வேணாலும் தாங்கிடலாம், ஆனால் பல் வலியை தாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற இந்த பல்லு எதனால் கெட்டு போகுது, எங்கே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, எப்படி இந்த பிரச்சனையை நம்ம கையாளலாம், எப்படிலாம் நம்ம இதை ஃபாலோ பண்ணால் இந்த பல்லு கொட்டுற பிரச்சனையோ இல்லை பல் சொத்த பிரச்சனையோ பல் வலி பிரச்சனையோ இந்த அந்த பல் சம்பந்தமான ஒரு பேசிக் அடிப்படை பிரச்சனையிலேருந்து நாம் தப்பிச்சாலே பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஸோ அதோட வழிமுறைகள் என்ன, நாம் எங்கே தப்பு பண்ணுறோம், இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முதல் தவறு எங்கே நடக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து மருத்துவர் கிடையாது, நம்ம மருத்துவ ரீதியாக நம்ம சொல்ல விரும்பலை. ஸோ நம்ம அந்த மருத்துவர்கள் நமக்கு சொன்ன அறிவுரைகளின்படி எங்கே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுது அங்கே தான் ஆரம்பிக்குது. ஆரம்ப புள்ளியை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆரம்ப புள்ளியை நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற இது மாதிரியான உங்களுக்கு தேவையான நல்ல கருத்துக்கள்லாம் உங்களை வந்து சேர்ந்தடையும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா அந்த ஆரம்ப புள்ளியை உடனே போய் நம்ம பார்த்துடலாம். அது தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் பற்கள் பிரச்சனை தீர்ந்தது, உங்கள் குழந்தைகள் பற்கள் பிரச்சனை தீர்ந்தது, எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும். அடுத்த ஜென்ரேஷனையே நம்ம மாற்றிட முடியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடம்புல பற்கள் ஆரோக்கியமாக இருந்தாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்துன்னு அர்த்தம். இந்த சிம்பிள் மேட்ரு சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்மளுடைய பற்கள் ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாலே நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோன்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம பற்களுக்கு கொஞ்சம் விட்டமின்ஸ் தான் தேவைப்படுது. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா கால்சியம். ஸோ கால்சியம் அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். நம்ம உடம்புல கால்சியம் சத்து அதிகமாக இருந்தாலே கால்சியம் பாஸ்பரஸ், இந்த ரெண்டு பாயிண்ட். பாஸ்பரஸ் கொஞ்சம் வரல, கொஞ்சம் சிக்கி வந்துச்சு, பரவாயில்ல. கால்சியமும் பாஸ்பரஸும் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பற்களுக்கு. ஸோ பற்களுக்கு இந்த விட்டமின் சம்மந்தமான உணவு பழக்கங்களை நீங்கள் பழக்கிட்டாலே போதும், நமக்கு இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடும். ஆனால் நம்ம சொன்ன அந்த முக்கியமான பாயிண்ட், அந்த பாயிண்ட் தான் நம்ம வரணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்ப புள்ளின்னு ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஆரம்ப புள்ளிக்கு நம்ம வந்துடுவோம். பற்கள் வந்து எதனால் பாதிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, காமனாக பெரியவங்களாம் எடுத்தீங்கன்னா சில கெட்ட பழக்க வழக்கங்கள், பாக்கு போடுறது, குடிக்கிறது, சம்திங் ஏதோ பண்ணுறது, சரியாக ப்ரஷ் பண்ணாதது, இது மாதிரி விஷயத்தினால நடக்குது. ஸோ இவங்கெல்லாம் நம்ம விட்டுருவோம், அவங்க டாபிக் நம்ம போதால, பெரியவங்க டாபிக் நம்ம போதால. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களே வந்து அந்த பற்களை டேமேஜ் பண்ணிக்கிறாங்க, தெரிஞ்சே பண்ணுறாங்க. தெரிஞ்சு பண்ணுறவங்களுக்காக நம்ம இந்த பதிவை பண்ணல. இந்த பதிவு ஏன் பண்ணுறத கடைசியில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், விளக்கமாக சொல்கிறேன். அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. நாம் தெரியாமல் பண்ணுற இந்த ஆரம்ப புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அது முக்கியமானது. அது எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நாம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு நாம தான் ப்ரஷ் பண்ணி விடணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து பெரியவங்கள ஆகிற வரைக்கும், ஒரு 5 வயசு வர வரைக்கும் நாம தான் பேரண்ட்ஸாக வந்து ப்ரஷ் பண்ணி விடுவாங்க. மோஸ்ட்லி அம்மா பண்ணுவாங்க, சில டைம் அப்பாவுக்கும் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ப்ரஷ் பண்ணும்போது என்ன தவறு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல்ல வந்து ஃப்ரண்ட்டில் பண்ணிவிடுவோம், ஈஸியாக பண்ணிவிடுவீங்க, நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. அதேமாதிரி கீழ்ப்பகுதியும் பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த மேல் பகுதியை பண்ணும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி, எல்லாத்தையுமே 100% பண்ணுறீங்கன்னா இது ஒரு 50% தான் பண்ண முடியும், பண்ணுவீங்க. ஸோ கொஞ்சம் அங்கே கொஞ்சம் கேர்லெஸ், அந்த இடத்துல கொஞ்சம் வீக் ஆகிடுவீங்க. ஸோ மேல் பக்கம் பண்ணும்போதும் கொஞ்சம் நம்ம தவறுதல் பண்ணுறதுனால தான் அங்கே ஒரு பாயிண்ட்டு அந்த பல்லு சேதாரம் ஆகுது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நிறைய சாக்லேட் சாப்பிடுவாங்க, இனிப்பு வகையெல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ நம்மளும் தான் சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம், ஓகே. ஆனால் நமக்கே தெரியாமல் நாம என்ன பண்ணுவோம், தண்ணி குடிக்கும் போது கொஞ்சம் வாய் கொப்பளிக்கிற மாதிரி பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்ணியோ ஏதோ நெக்ஸ்ட் ஃபுட்டு எடுத்தோ ஏதோ பண்ணியோ அது ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். ஆனால் குழந்தைங்க வச்சு என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க வந்து சாக்லேட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பற்கள் மேலே ஒட்டிக்கும். அவங்க வந்து சாக்லேட்ஸ் அப்படியே ஆ காட்டு அப்படின்னா அவங்க கீழ்ப்பகுதி தான் காட்டுவாங்களே தவிர மேல் பகுதியை நீங்கள் சரியாக கவனிக்கிறது இல்லை. நீங்கன்னு இல்லை, நானும் சரியாக கவனிக்கல, எங்கள் வீட்லேயும் சரியாக கவனிக்கல. அப்படி என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மேல் பக்கத்தில் அந்த பொருட்கள்லாம் வந்து பேலன்ஸ் ஒட்டிக்குது. அங்கே ரெண்டாவது தப்பு பண்ணுறோம். மூணாவது ஒரு தப்பு என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க நைட்டில் தூங்கிடுவாங்க. குழந்தைங்க நைட்டில் தூங்கும்போது இதுதான் வந்து ஆரம்ப புள்ளின்னு சொன்னீங்களா, அந்த ஆரம்ப புள்ளியோட வர பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க நைட்டில் தூங்கிடுவாங்க, பசியில் எழுந்து அழுவாங்க. பசியில் எழுந்து அழுதும் அவங்க நேச்சுரலாக பால் குடிக்கிறப்போ ஓகே. ஆனால் இந்த புட்டி பால் ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க இல்லைங்களா, அடுத்த ஸ்டேஜ், அதாவது அவங்க வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு வராங்க. ஆரம்பத்திலேயே நம்ம வந்து பல்லு துளுத்து ஆரம்பத்திலே இந்த தப்பு பண்ணுறோம். என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த புட்டி பாலை வந்து நைட்டில் தூக்கத்திலே கொடுப்போம். அவன் ஏன் அழுவான், குழந்தை அழுது சொல்லிட்டு நம்ம புட்டி பாலை கொடுக்குறீங்க. கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க அப்படியே குடிச்சிட்டு அப்படியே குடிச்சா மாதிரியே தூங்கிடுவாங்க.
குழந்தை தட்டினே இருப்பீங்க, அழகாக தூங்கிட்டான், சமத்தா தூங்கிட்டான் அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. ஆனால் அங்கே ஒரு சின்ன தப்பு நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்வீட் நீங்கள் சர்க்கரை மிஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த ஸ்வீட் கலந்த பாலை குழந்தை குடிச்சிட்டே தூங்கும்போது அவன் கடைசி வரைக்கும் அதை சொட்டி, அதாவது வழிச்சி முழுங்க முடியாது. எப்படி சொல்றது தெரியல எனக்கு. ஸோ குழந்தைங்க வாயில ட்ரை ஆகாது. ஸோ குழந்தைங்க வாய்க்குள்ளவே அந்த பால் மிச்சம் இருக்கும். அந்த பால் என்ன பண்ணுது கேட்டீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன பால் தான் இருக்கும். முதல்ல வந்து பல் வந்து பால் பற்கள்னு சொல்லுவாங்க. அந்த பால் பற்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிருதுவானது, ரொம்ப ஈஸியாக வந்து பாக்டீரியா வந்து அதை வந்து காலி பண்ணிடும். ஸோ அந்த தன்மை இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மிச்சம் இருக்கிற பாலால் அங்கேயே பல்லு டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையில இருந்து கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கீழே இருக்கிற பல்லு ஃப்ரண்ட்ல இருக்கிற பல்லு இதுதான் க்ளீன் பண்ணுவீங்களே தவிர அந்த மேலே இருக்கிற பல்ல நம்ம அதிகமாக பண்ணுறதில்ல. ஏன்னா குழந்தை பண்ணும்போது இது பண்ணுவான். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணி இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து டோட்டலாக அந்த பல்லை டேமேஜ் பண்ணிடும். அப்படி டேமேஜ் பண்ணுற விஷயம் கூட பார்த்தீங்கன்னா அதை கூட நாம் சரியாக பார்க்க முடியாது. ஏன்னா எப்பவுமே விஷுவலாக நம்ம வந்து கீழே தான் பார்த்துட்டு இருப்போம். அவங்க கீழ் பல்லு, சைடு, ஃப்ரண்ட்டு இதெல்லாம் தான் தெரியுமே தவிர மேலே இருக்கிற அந்த பல்லை நம்ம குறிப்பிட்டு பார்க்கறதே கிடையாது. டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எப்பவும் குழந்தைங்கள ப்ரெஷ் பண்ணும்போதோ ப்ரெஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேஷுவலாக உங்கள் மடியில் இடியில் படுத்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அப்போ ஓப்பன் பண்ணி அவங்களோட மேல் தாடை, அதாவது மேல் பக்கம் இருக்கிற பல்லுக்களை அடிக்கடி பார்க்கணும், செக் பண்ணணும். அங்கே கருப்பாக எதனா இருக்கா, பிரச்சனை இருக்கா. நிறைய குழந்தை நானே பார்ப்பேன், ஆண் கட்டினாங்கன்னா கீழே இருக்கிற பல்லுக்குள்ள நிறைய சொத்தைங்க இருக்கும். ஸோ டக்குன்னு கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் அந்த மேலே இருக்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்படி நாம சின்னதாக இருக்கிற அந்த விஷயத்த கேர்லெஸ்ஸாக விட்டோம்னா அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, பற்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதை அரிச்சு ஒரு துவாரம் மாதிரி போட்டு அது ஈருக்குள்ளே போய் ஈரோட காம்பு வரைக்கும், அடி வேர் சொல்லுவாங்க, இந்த பற்களோட அடி வேர் சொல்ல சயின்டிஃபிக்கான பேர்லாம் வேணாம், நான் காமனாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டதால இந்த விஷயத்த உங்களுக்கு தெளிவுபடுத்தணும், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். ஸோ சயின்டிஃபிக்காக அதுக்கு பேர், இந்த பேர், அந்த பேர் எல்லாமே இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியும், வேணாம், சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ பற்களோட வேர்களை பாதிக்குது. இந்த பற்களோட வேரை பாதிக்கிறதுனால அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகுது கேட்டிங்கன்னா, அது வந்து உள்ளுக்குள்ளவே சீழ் வச்சு டேமேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் வீக்கம் ஏற்படும். அப்போதான் நமக்கு மேலே பிரச்சனைன்ற விஷயமே தெரிய வரும். பல்லு வலிக்குது, வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே தான் நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போவோம். அதுக்கப்புறம் கன்சல்ட் பண்ணால் அந்த வீக்கம் வர ஸ்டேஜுக்கு அப்புறம் போனீங்கன்னா ரொம்ப பிரச்சனை. ஏன்னா பல்லே பிடுங்க வேண்டியதாகிடும். பால் பற்கள் வந்து தானாகவே கொட்டிடணும். ஆனால் கொட்டாமல் நம்ம அதை பிடுங்கி எடுத்துட்டோம்னா மறுபடியும் அங்கே பல் வருமா இல்லையான்றது தெரியல. இது நம்ம மருத்துவரை தான் கேட்கணும். ஸோ அவங்க சொல்லுவாங்க அதை விளக்கமாக. முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படிதான் எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைக்கு, உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது, அந்த பெண் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக சாப்பிட்டு இருப்பாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சாக்லேட்ஸ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சாக்லேட்ஸு நான் வாங்கி கொடுத்த மாதிரியும் இல்லை, அதிகமாக சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி இல்லை. காமனாக எல்லா குழந்தையும் சாப்பிட்ற மாதிரி சாக்லேட் சாப்பிடுவாங்க. இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு தெரியல. நாங்கள் இப்போ ப்ரெஷ் பண்ணுவோம், அவங்க வீட்டில் எங்கள் வீட்டில் தான் ப்ரெஷ் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஓகே, எல்லாம் நார்மலாகவே பல்லு சிரிச்சாலும் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 வயசு ஆக போது இன்னும் ஒரு பல்லு கூட விழலை, எல்லா பல்லும் அப்படியே இருக்குது. எப்போதான் பல்லு விழுமோ அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னுலாம் பாப்பா ஒரு நாள் சொல்கிறா, நைட்டில் சாப்பிடும்போது அதாவது நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நான்வெஜ் சாப்பிடும்போது சொல்கிறா, மேல் பல்லு வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மேல் பல்லு வலிக்கு சொல்கிறா குழந்தை சொல்லிட்டு, நான் வீட்டில் என்ன ஆச்சு என்னாச்சு பல்ல சிக்கிக்கிட்டு இருக்கோம், அதாவது கறி போயிட்டு எங்கன்னா சிக்கிக்கிட்டு இருக்கோம் சொல்லிட்டு அந்த வீட்டு போயிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கோம் சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணலான்னு அப்படி எடுக்கும்போது தான் என் ஒய்ஃப் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. என்ன இது, என்ன வித்தியாசமா இருக்குது, என்னன்னு தெரியல, பல்லு இல்லாத மாதிரி இருக்குது, ஒரு ஹோல்ஸ் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே என்ன சொல்லிட்டு அப்பதான் நானும் போய் டார்ச் வச்சு பார்க்குறேன். பார்த்தா மேல் பல்லுல ஒரு ஹோல்ஸ் இருக்கு. சரி ஒரு பக்கம் தான் இருக்கான்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஆப்போசிட் சைடு பார்த்தா அந்த பக்கமும் மேல் பல்ல ஒரு ஹோல்ஸ் இருக்கு. பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டோம், என்ன பல்லே காணோம், பல்லு இல்லையா, முளைக்கலையா, இல்லை நம்ம பார்க்கலையா, என்ன ஒன்றுமே புரியல. ஸோ என்னம்மான்னு கேட்டால், இல்லைப்பா ஒரு 2-3 நாளாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ நான் சரி உடனே சொல்லிட்டு சரி நம்ம ஹாஸ்பிட்டல்கிட்ட கூப்பிட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல்கிட்ட போனோம். மருத்துவர்கிட்ட காமிக்கிறோம். மருத்துவர் பார்க்கும்போது சொல்கிறாங்க, கரெக்டான டைம் கூப்பிட்டு வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபர்ஸ்ட்டு அந்த வேர் பகுதி பாதிச்சிருக்கும்னு சொல்லிட்டு அந்த வேர் பகுதிக்கு இந்த பிரச்சனை ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கும். ஷிஃப்ட் ஆகிட்டு இருந்தால் சீடு வச்சுட்டு இருக்குமா, ரொம்ப பிரச்சனை, கிரிட்டிக்கலான ஸ்டேஜுக்கு போயிட்டு இருப்பாங்க. பற்களை க்ளீன் பண்ணக்கூடிய வேலை செய்கிற மாதிரி இருக்காது, அவங்களுக்கு ஏற்கனவே பெயினாக இருப்பாங்க. இதில் அந்த வேலைலாம் செய்யணும்னா ரொம்ப கஷ்டம். யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய குழந்தைங்க நம்ம எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிறோம். அந்த பல் வலி வந்து ரொம்ப ரொம்ப மோசமான வலி. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா எவ்வளோ கஷ்டம், குழந்தைங்க அசைக்காமல் இருக்கணும், பெரியவங்க நம்ம படுத்துக்கிட்டு இருப்போம், ஊசி போடணும்னா கூட பார்த்துங்க எவ்வளோ கஷ்டம்னு. நம்மளோட சின்ன குழந்தைங்க வாய்க்குள்ள அந்த ஈரில் ஒரு ஊசி போடணும்னா அது எவ்வளோ பெரிய பெயின் இருக்கும். நான் வேலைக்கு போயிட்டேன். ஸோ வேலை மேலே இருக்கும்போது எங்கள் ஒய்ஃப் தான் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க தகவல் சொல்கிறாங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல, குழந்தை வாய்க்குள்ள இன்ஜெக்ஷன் போட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டேன். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு, என் பொண்ணுக்கு உள்ள வாய்க்குள்ள ஊசி போட்டதே தெரியல. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்ப்ரே மாதிரி பண்ணியிருக்காங்க போல, அதனால மறுத்து போச்சு. மறுத்து போனதால அடுத்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அந்த டாய்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள ஆப்போசிட் சைட் பார்க்க வச்சு அவங்க அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்ஜெக்ஷன் பண்ணது தெரியல. இன்ஜெக்ஷன் பண்ணாமா கேட்டால் என் பொண்ணுக்கு சொல்ல தெரியல. இல்லைப்பா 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 லைட்டாக ஸ்ப்ரே பண்ணாங்க, எனக்கு வலி சரியாயிடுச்சு, எல்லாம் கிளீன் பண்ணிட்டாங்கப்பா, ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. இன்ஜெக்ஷன் போட்டதால தான் மறுத்து போச்சு. ஸோ அந்த உள்ள இருக்கிற அந்த வேரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் ரெடி பண்ணி பக்காவாக அதை க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் வெளியே வந்த பிறகு அந்த மருத்துவர் சொன்னார். அவர் சொல்றதை கேட்கும் போது தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சர்ச் பண்ணி இந்த ஆர்டிகல்லாம் என்னென்ன போட்டிருக்காங்க தகவல், அவர் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லை இப்படி தான் இருக்கா சிஸ்டமேட்டிக்காக அப்படிலாம் பார்க்கும்போது தான் முக்கியமான இந்த பாயிண்ட்டு, க்ளீன் பண்ணிட்டாங்க எல்லாம் ஓகே. ஆனால் இந்த பிரச்சனையை நாம தான் உருவாக்குறோம். நம்ம சின்ன குழந்தைங்க இந்த பல் வலி எவ்வளோ பெரிய வலி தெரியுங்களா? பெரிய நிறைய பேர் பல் வலியில பாதிக்கப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் அந்த ஃபீல் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அங்கே நான் போகும்போது இன்னும் நிறைய குழந்தைங்க வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா கத்துறாங்க பயங்கரமா, தாங்கிக்கவே முடியல. பேரண்ட்ஸ்லாம் வந்து அழுகுறாங்க, ஒருத்தங்க வெளியே போயிடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நானே பார்த்தீங்கன்னா வேலை மலர்ந்து கஷ்டப்பட்டு தான் வண்டி எடுத்துன்னு போனேன். குழந்தை எப்படி இருக்குமோ, இங்கிருந்து போகும்போதெல்லாம் பக்கு பக்குன்னு ஒத்திக்கிட்டே இருக்கு, ஃபீல் ஆகிட்டே இருக்கு. குழந்தை வலி தாங்குவாளா, கத்துவாளா, என்ன பண்ணுருவா, இன்ஜெக்ஷன் போடுவாளா, நீடில் வச்சுக்குமோ, எப்படி பயந்துட்டே போனேன். ஆனால் பக்கா சேஃப்டியாக அழகாக பண்ணுறாங்க. ஸோ அந்த பல் மருத்துவர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அவங்க சொன்ன விஷயம் இதுதான். இந்த விஷயத்த உங்க எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் நம்ம உங்கள் வீட்டில் குழந்தை இல்லாமல் இருக்கலாம், ஸோ உங்கள் பக்கம் அக்கம் வீட்டில் இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கலாம், உங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கலாம். இவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக வந்து பற்களை 100% சுத்தம் பண்ண சொல்லுங்க. அதிலும் மேற்பற்கள், கீழே இருக்கிறத நம்ம க்ளீன் பண்ணிடுவோம், மேலே இருக்கிற பற்களை நம்ம க்ளீன் பண்ணுறது இல்லை. சில பேர் பண்ணலாம், ஓகே, உங்களுக்காக நான் சொல்லலை. கேர்லெஸ்ஸாக கொஞ்சம் விடுற நம்ம அந்த சின்ன தப்பு நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப பாதிக்குது. ஏன்னா இன்னும் பல்லே விழலை, அதுக்குள்ளே பல்லு சொத்த பல்லு காலி, பல்லு இல்லை அங்கே. நம்ம குழந்தைங்க தான் இந்த பிரச்சனை. நம்ம போனால் அங்கே ஏகப்பட்ட குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த பல்லு பிரச்சனை, சாக்லேட் சாப்பிட்றது, அதை சாப்பிட்றது, எல்லாத்தையும் சாக்லேட் சாப்பிட்றதாலேயோ இல்லை மற்ற தின்பண்டங்கள் சாப்பிட்றதாலேயோ பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே தான் தெளிவாக புரிஞ்சுக்கணும், நாம பல்ல சுத்தம் பண்ணலை, சுத்தம் பண்ணாதால தான் பிரச்சனை. ரெஸ்ட் ரூம் வந்து க்ளீனாக தான் இருக்குது, நாம் அழுக்குப்படுத்துகிறோம். நம்ம அழுக்குப்படுத்த நம்ம க்ளீன் பண்ணாதான் அதை சுத்தமாக இருக்கும். க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா என்ன ஆகும்? அழுக்கு மேலே மேலே படிச்சு நிறைய பாக்டீரியா கிருமிலாம் உருவாகி அது உள்ள நம்ம போனால் நமக்கு நோய் வரும். அதே தான் நடக்குது, அவ்வளோதான் மேட்ரு. இதுவும் வந்து ஒரு ரூம் மாதிரி தான். அந்த ரூமை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோமா எந்த பிரச்சனையும் வராது. வாய்க்குள்ள இருக்கிற அந்த ரூமை நம்ம சுத்தமாக வச்சுக்கலன்னா நமக்கு எல்லா பிரச்சனையும் வரும். அவ்வளோதான் சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. நம்ம சொல்கிற கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பால் குடிக்கும் போது குழந்தைங்களுக்கு அங்கேயே ஆரம்பிச்சுது இந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். பால் குடிக்கும் போது அங்கேயே அப்பவே டிராவல் பண்ணிட்டு உங்களுக்கு தெரியாம எதுவுமே பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, என் பொண்ணு வந்து சாக்லேட் சாப்பிடாது, அப்போ எப்படி இந்த பிரச்சனை வரும்? ஏன்னா என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த போன்ஸ் லைக் பண்ணுவாங்க. இந்த சிக்கன் பீஸில் போன்ஸ் வரும் இல்லைங்களா, லெக் பீஸில் அந்த போன்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த போனை கடிக்கும். நான் கூட சின்ன ரொம்ப பரவாயில்ல, நம்மள மாதிரி எலும்பு கடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டேன். அப்புறம் தான் தெரியுது, அது கடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த போன்ல இருக்கிற சின்ன சின்ன பகுதி வந்து பல் இடுக்கல போயிடுறா போல இது. ஸோ இது அங்கே தங்கிடுது. ஸோ ப்ரஷ் பண்ணும் போது கூட அது அதிகமாக வெளியே வர வாய்ப்பு இல்லை. முக்கியமாக நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னன்னு கேட்டால், குழந்தைங்கிட்ட போன்ஸை கொடுத்து கடிக்க வச்சு பார்க்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த போன்ல இருக்கிற ரஃப்பான பகுதி பல் இடுக்கல போயிடும். அதை நம்ம க்ளீன் பண்ணா கூட அவ்வளோ சீக்கிரம் வராது. நமக்கே சில டைம்ல பெரியவங்களுக்கு மாட்டிக்கும், நீங்களே கஷ்டப்பட்டுருப்பீங்க, எடுக்க முடியாம குச்சி கிச்சி விட்டு ஏதோ குத்துவீங்கல்ல, அப்படி கூட குத்தக்கூடாதான். சரி, நம்ம பெரியவங்க குத்திக்கிறோம், ஓகே மேட்ரு. ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணோம், நம்ம கிட்ட சொல்ல கூட சொல்லாது, அவங்களுக்கு தெரியவும் தெரியாது, அவங்க ரொம்ப கேஷுவலாக இருந்துருவாங்க. ஸோ இந்த பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என் பொண்ணுக்கு. ஏன்னா என் பொண்ணு அதிகமாக சாக்லேட் விரும்பி சாப்பிட மாட்டா, ஐயோ கொஞ்சம் தான் சாப்பிடுவா. ஆனால் அந்த பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் சேர்ந்து பொண்ணோட பள்ளியை காலி பண்ணிச்சு ரெண்டு பக்கமும். இப்போ ஒரு பக்கம் தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க, ஒரு பக்கம் அடைச்சிட்டாங்க, இன்னொரு பக்கம் பண்ண முடியாதான். ஏன்னு கேட்டீங்கன்னா எவ்வளோ பேர் சிக்கல் பாருங்க, எவ்வளோ கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கணும் பாருங்க. நம்ம கஷ்டத்தை அந்த பெயினை தான் அனுபவிக்கிறோம், குழந்தை அந்த வலியை அனுபவிக்கிறாங்க. அதுக்காக தான் சொல்றேன், இந்த வலி கியூர் ஆனதுக்கு அப்புறம் அதை அடைச்சாங்க இல்லைங்களா, அந்த பல்லு கியூர் ஆனதுக்கு அப்புறம் தான் அடுத்த பக்கம் இருக்கிற பல்ல பண்ண முடியும். நார்மலா இந்த பக்கம் மென்று சாப்பிட ரைட் சைடு பிரச்சனையை சரி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரைட் சைடு மென்று கரெக்டாக சாப்பிட்டாங்கன்னா லெஃப்ட் சைடு ட்ரீட்மெண்ட் பண்ணலான்றாங்க. ஸோ அப்போது மறுபடியும் அந்த பல்லு இன்னும் ஓட்டையாவே இருக்கு, அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பல்லு ரெடி ஆகணும். அப்போ எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நம்ம குழந்தைங்களுக்கு நாமே உருவாக்குறோம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதை கேட்குறாங்க இதை கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பொருளும் வாங்கி தராங்க. நீங்கள் வாங்கி தரீங்க ஆசைப்பட்டு நம்ம வாங்கி தரோம். நம்மளுக்கு குழந்தையே இல்லாமல் கூட கொஞ்சம் லேட்டாக கூட சில பேர் குழந்தைங்க கிடச்சிருக்கோம். ஸோ ரொம்ப செல்லமாக பாதுகாப்பாக வச்சுக்க நினைக்கிறீங்க. நீங்க எல்லாம் பண்ணுறது கரெக்டு. ஸோ மேலோட்டமாக நீங்கள் பார்க்குற எல்லா விஷயமும் கரெக்ட் பண்ணுறீங்க. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த பல்லு மேட்டரை நம்ம விட்டுருவோம். ஸோ தயவு செஞ்சு பேரண்ட்ஸுக்கு, எல்லா பேரண்ட்ஸுக்கும் நான் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். மெயினாக தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். பேரண்ட்ஸே சில டைம் வாங்கி கொடுக்குறாங்க. தாத்தா பாட்டி தான் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பொருட்களை வாங்கிட்டு வந்து பேரப்புள்ள பேரப்புள்ள சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுக்குறது தப்பு இல்லை, எல்லாமே ஓகே. ஆனால் சுத்தப்படுத்தணும். அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். அந்த ஒரு விஷயத்த நம்ம கிளியர் பண்ணாலே இந்த பற்சொத்தை பரல இந்த இதனால டேமேஜ் ஆச்சு, அதனால டேமேஜ் ஆச்சு, இந்த பொருள் சயின்டிஃபிக்காக நிறைய பேர் சொல்கிறாங்களா, இந்த லேயர் போயிடுச்சு, பல்லு கூச்சம், அது இது பேஸ்ட் கீஸ்ட், இந்த விஷயம் எங்கேயுமே போதலைங்க. நம்ம சின்னதுலேருந்தே நம்ம குழந்தைகளோட பற்களை நம்ம சுத்தமாக வச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்களே சுத்தப்படுத்துவாங்கல்ல, அப்பவும் அவங்க சுத்தப்படுத்துறாங்களா அப்படின்றத நம்ம கண்டிப்பாக செக்அப் பண்ணுங்க. அந்த விஷயத்த நம்ம தப்பு பண்ணிடுறோம். நானும் வந்து பார்த்தீங்கன்னா என் பெரிய பையனுக்கு பார்க்கறது இல்லை. இப்போ அந்த டாக்டர் சொன்னதுல இருந்து நான் வந்தவொடனே மொதல் வேலையை அவனை கீழே கவுத்து போட்டு எல்லா பள்ளியும் பார்த்துட்டேன்னா பார்த்துங்களேன். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமனாக மந்த்லி ஒன்ஸோ இல்லை வீக்லி ஒன்ஸோ உங்களால் முடிஞ்சால் நம்மளோட குழந்தைங்க நம்மகிட்ட பேசும்போது பேரண்ட்ஸு அவங்க பல்ல கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. எந்த பல்லாம் டேமேஜ் இருக்கா, எதனா கருப்பாக இருக்கா, சொத்தை இருக்கா, இது மாதிரி விஷயத்த நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த பிரச்சனையை வந்து முழுக்க முழுக்க நம்ம தப்பிச்சிடலாம். நம்ம பசங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளால கொடுக்க முடியும். இதுதான் நான் சொல்ல வர கருத்து. கண்டிப்பாக இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பேரண்ட்ஸும் சரி, ஃபேமிலியில் யாராக இருந்தாலும் சரி, எந்த பொருள் வேணாலும் கொடுக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதை சுத்தமாக க்ளீன் பண்ணாங்களா அப்படிங்கிற விஷயத்த பாருங்க. அப்போ சின்ன குழந்தை சொன்னால அந்த புட்டி பால் மேட்ரு, அந்த மேட்ருக்கு வருவோம். ஸோ அவர் புட்டி பால் குடிச்சு தூங்கிடுவாரு, நம்ம என்ன பண்றது அப்படி யோசிக்கிறீங்களா? கரெக்ட். அப்படி நீங்க யோசிக்கும் போது என்ன பண்ணும் மருத்துவர் சொல்றாங்கன்னா, அந்த புட்டி பால் குடிக்கிற குழந்தைங்க எல்லாருக்கும் அவங்க குடிச்சிட்டு படுத்துருவாங்க, கண்ணமுடி படுத்துருவாங்க. அப்போ அவங்க வாய் சும்மா தான் இருக்கும். நீங்க உங்க ரெண்டு கையால் அதை அமுக்குனீங்களா வாய் ஓப்பன் ஆகும். ஒரு சின்ன கிளாஸ், சுத்தமான கிளாத்தை வச்சு அவங்க வாய்க்குள்ள தொடச்சி விடலாம்னு சொல்றாங்க. ஸோ அந்த தொடச்சி விட்டீங்கனாலே ஒரு 50% பாலை வந்து நீங்க எடுத்துடலாம். ஸோ பால் கண்டிப்பாக அந்த பல்ல தேங்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பால் பல்லுலேயே சின்ன வயசுலேயே அவங்க இதுக்குள்ள ஊறிடுது. நீங்க நினைச்சுக்கிறீங்க அவன் வளர்ந்து கடைக்கு போய் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பல்லு சொத்தி ஆகும். இல்லை, ஆரம்ப புள்ளி அதான். அங்கேருந்து டிராவல் பண்ணுது, அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிராவல் பண்ணி தான் இந்த விஷயம் இந்த இடத்துக்கு வருது. ஸோ நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப முக்கியமானது பல்லு. பல்லு எல்லாம் சொல்லே இல்லை, பல் ஆரோக்கியமாக இருந்தாலே நம்ம உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த விஷயத்திலே நீங்கள் பார்த்துருக்கலாம். தயவு செஞ்சு பேரண்ட்ஸு எல்லாருமே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு வாங்கி கொடுக்குற விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்துருங்க. கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, அதை அவங்க சுத்தப்படுத்திட்டாங்களா அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துங்க. முடிஞ்சால் பகல் இரவு ரெண்டு வேளையும் ப்ரஷ் பண்ணுங்க. ப்ரஷ் பண்ணுறது முக்கியம் இல்லை. ப்ரஷ் பண்ணுறோம், நீங்கள் 100 வேளை ப்ரஷ் பண்ணாலும் சுத்தமாக பண்ணலைன்னா கண்டிப்பாக அது ரிசல்ட் கொடுக்காது. நல்ல பேஸ்ட்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு தேவையான ப்ரஷ்ஷை வாங்கி கொடுங்க. பெரிய பெரிய ப்ரஷ்லாம் எடுத்து குழந்தைங்க வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பெரிய ப்ரஷ்லாம் சில டைம் எடுத்து வளர்க்குறோம். பாரு என் ப்ரஷ்ஷை எடுத்து வளர்க்குறான், அப்படின்னு சிரிப்போம். அது முழுக்க முழுக்க தவறு. நம்ம வாய்க்குள்ள இருக்கிற அந்த பாக்டீரியா கிருமி எதனா ப்ரஷ்ல இருக்கும், அது குழந்தைங்க வாய்க்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தைங்க அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ தயவு செஞ்சு அவங்களோட ப்ரஷ்ஷை மட்டும் அவங்க பயன்படுத்தணும், வேற எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அதை முடிஞ்ச வரைக்கும் ஹாட் வாட்டரில் ஒரு முறை வாஷ் பண்ணிட்டு கொடுங்க டெய்லியும், சரிங்களா? அதே மாதிரி வைக்கும் போதும் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சுத்தமான விஷயம். அது வந்து ஹைஜீனிக் ஆகிடும். ஸோ அதில் இருந்து எந்த பிரச்சனையும் வராது. தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் இதை ஃபாலோ பண்ணுங்க. நான் ரொம்ப பாதிக்கப்பட்டதால தான் சொல்கிறேன். ஸோ என் பொண்ணு பட்ட கஷ்டத்தை யாருமே படக்கூடாது, இதுக்கப்புறம் யாரும் படக்கூடாது. இதை பார்க்குறதுலேருந்து கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கலாம், கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் வந்து மேக் பண்ணுறோம். தயவு செஞ்சு உங்களை கை கூப்பி கேட்டுக்கிறேன், பேரண்ட்ஸ் எல்லாரும் தயவு செஞ்சு இந்த சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணினா பெரிய பிரச்சனை நீங்கள் தப்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் பல்லு மேட்ரு நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் சயின்டிஃபிக்காக இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறோம். பல்லில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, பல்லு எத்தனை விதமான பொருட்கள் சேர்ந்து பல்லு, அதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக அதையும் நான் போடுறேன். ஆனால் இந்த விஷயம் வந்து பாதிக்கப்பட்ட ஒருவனா நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்பினேன். அதனால தான் இந்த விஷயத்தை நான் வந்து மேக் பண்ணேன், உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் முடியலனாலும் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தீரணும். குழந்தைங்க பற்கள் கெட்டு போகிறதுக்கு நம்ம பேரண்ட்ஸும் நம்மளோட ரிலேட்டிவ் நம்ம தாங்க காரணம். நாம தான் நம்மளோட குழந்தைங்க பற்கள் கெட்டுறதுக்கு நாம தான் காரணம். நான் தான் காரணம் என் குழந்தை பல்லு கெட்டதுக்கு. நான் சரியாக கவனிக்கல. அதே மாதிரி நீங்கள் கவனிக்காமல் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இதை மறுபடியும் மறுபடியும் அழுத்தமாக சொல்கிறேன். ஓகேங்களா? தயவு செஞ்சு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த தவறை நீங்கள் எல்லாம் செஞ்சுருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க. தயவு செஞ்சு இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டீங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். நாளைக்கு 6 மணிக்குலேருந்து 7 மணிக்குள்ள மறுபடியும் ஒரு வீடியோ மூலிமா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.